இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. குலதெய்வம் தெரியாதவர்கள் வணங்கி வந்தால் சொப்பனத்திலே குலதெய்வம் வரும் மகத்தான ஆலயம். சித்தன் அருள் ஆயிரத்து ஐம்பத்தெட்டு. டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தொன்று அன்று குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம், கொத்தகுரிக்கி அருவிக்கரை, பண்டப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஆதி பகவானின் பாதம் போற்றி போற்றியே பணிந்து உரைக்கின்றேன் அகத்தியன். அப்பனே அருள்கள் பலம் என்பேன். அப்பனே இவ்மனிதர்கள் இவ்வுலகத்தில் பக்தி என்பது தெரியாமலேயே வாழ்ந்து வருகின்றனர். இதனால் ஒன்றும் பயனில்லை அப்பனே. நல்விதமாக இன்னும் பல பல ஆலயங்கள் புதைந்து நிற்கின்றது, தெரியாமலும் இருக்கின்றது. அங்கெல்லாம் சென்று தரிசித்தால் ஈசனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பேன் அப்பனே. நல்விதமாக அப்பனே ஒன்றைச் சொல்கின்றேன் ஒரு சூட்சமத்தை. குலதெய்வத்தை தெரியாதவர்கள் இங்கு வந்து நல்விதமாக பின் வணங்கி வணங்கி வந்தால் சொப்பனத்திலே வரும் என்பேன் அப்பனே. அப்போது தெரிந்து கொள்ளலாம் குலதெய்வத்தை. எங்கு எங்கு செல்லலாம் என்று கூட நல்ல விதமாக சூட்சுமமாக சொல்கின்றேன். குலதெய்வத்தை தெரியாமல் இருப்பவர்கள் நிச்சயமாய் இங்கு வந்து அமர்ந்து தியானம் செய்து ஒரு மண்டலம் கழித்து சென்றால் சொப்பனத்தில் வரும் என்பேன் அப்பனே. அவ்குலதெய்வங்களும் அவர் தம் கனவில் வந்து நல்விதமான ஆட்சிகள் செய்ய தூண்டும் என்பேன். இன்னும் உலகத்தில் பல மாற்றங்கள் உண்டு. இங்கு மர்மமான சில சில முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றனர் இப்பொழுதும் கூட. இங்கே ஆன்மா பலம் அதிகரிக்க தியானம் செய்தாலே போதுமானது அப்பனே. நல்விதமாக பல பல முனிவர்களும் இங்கே சமாதி அடைந்து விட்டனர் அப்பனே. இதனால்தான் இங்கு சுய விருப்பத்திற்காக பொழுதுபோக்கிற்காக வருபவர்கள் நிச்சயம் இவந்தன் ஆதிலிங்கேஸ்வரர் அடித்த கஷ்டங்களை ஏற்படுத்துவான் என்பேன். அதனால் அப்பனே அமைதியாக இருந்தாலே போதுமானது. இதனிடையில் சித்தர்களும் தவம் செய்திருக்க, ஞானியர்களும் தவம் செய்திருக்க அப்பனே மென்மேலும் புகழ் உண்டு, உயர்வுகள் உண்டு என்பேன் அப்பனே. இத்தலத்திற்கு மிகச் சிறப்பாக உள்ளது அப்பனே. இவ் அடியில் ஈசனுடைய லிங்கமும் நல்ல விதமாக பல தெய்வ அனுகிரகமான லிங்கங்களும் அமைந்துவிட்டது அப்பனே. இதனால் மென்மேலும் இங்கும் உயரும் என்பேன் வரும் காலங்களில். நல்விதமாக இங்கு சக்திகள் உள்ளது.
பல சக்திகள் உள்ள இடத்திற்கு நாம் தன் சென்றால்தான் நமக்கும் அவ்வசக்திகள் பலமாக கிடைக்கும். அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக யான் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். அதற்குச் சென்று கொண்டே இருங்கள். சக்திகள் பலமாகும். அனைத்தும் எளிதில் சாதித்துக் கொள்ளலாம் அப்பனே. நல்விதமாக இன்னும் பல வருடங்களில் அப்பனே நல்விதமாக இவையும் முன்னேற்றமடையும் என்பேன் அப்பனே. நல்விதமாகவே தெய்வ சக்திகள் இங்கு அமைந்திருக்க அப்பனே இன்னும் இத்திருத்தலம் பல மாற்றங்கள் ஏற்பட நிச்சயம் வழிவகுக்கும். இறைவனை ஈசனே இத்திருத்தலத்திற்கு மென்மேலும் உயர்வுகள் கொடுப்பான். அப்பனே நல்விதமாக என்னுடைய ஆசிகள் இன்றளவும் நல்விதமாக அவரவர் மனதிற்கு ஏற்ப தியானம் செய்து கொள்ள நலமே ஆகும் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. இந்த ஆலயம் கூகுள் மேப்பில் பின் வருமாறு தேடவும். ஒன் கடவார்ஹள்ளி ஃபால்ஸ் டேம். இரண்டு ஏச் இரண்டு எம் இரண்டு எஸ் ஆறு எம் அன்னேம் ரோட், சூளகிரி, தமிழ்நாடு ஆறு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து நூற்று பதினேழு, இந்தியா. மூன்று லார்ட் சிவா டெம்பிள், சிவன் கோவில். அடியவர்கள் இந்த பதிவை குலதெய்வம் தெரியாத அடியவர்களுக்கு பகிரவும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.